ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு பயங்கரமான வீடியோ என்னென்னா, Bigg Boss Season 7 இதில் வந்துட்டு ரெண்டு பேரோட நேம் வந்து கண்டிப்பாக பொறிக்கப்படும். 3 பேர் ஆக்சுவலாக, ஒன்று வின்னர், இன்னொன்று ரன்னர், இன்னொன்று பணப்பெட்டி எடுத்தவங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது பிக் பாஸ் ஹிஸ்ட்ரிலேயே வந்துட்டு அதிகப்படியான ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம Poornima எடுத்துகிட்டு போயிருக்காங்க. 16 லட்சம். பயங்கரமான ஒரு ஸ்மார்ட்டான ஒரு மூவ் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பணத்தை எடுக்கிறதுக்கு மாயாவும் ஒரு பிளானை போட்டாங்க. பட் மாயாவுக்கு விபூதி அடிச்சுட்டு எனக்கு இந்த பணப்பெட்டி வேண்டும் அப்படின்னு சூப்பராக வந்து மாதம் எடுத்துகிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பணப்பெட்டிக்கு Poornima மட்டும் தான் ஆசைப்பட்டாங்க, மாயா மட்டும் தான் ஆசைப்பட்டாங்க. மற்றவங்க யாருமே தொடர்றது கூட முற்படவே இல்லை. இது ஒரு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போது அந்த விஷயமே இன்றைக்கி தான் டெலிகாஸ்ட் ஆச்சு. பட் நேற்றே வந்துட்டு அவங்க எவிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ எவிக்ட் ஆன உடனே அவங்க எந்த விஷயமும் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. பட் ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக நம்மளோட விஜயகாந்த் அவர்கள், ஸோ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போன வாரம் வந்துட்டு நம்மளை விட்டு பிரிஞ்சாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு வந்த லட்சக்கணக்கான மக்கள் அட்டாயிட்டுங்க. அப்பா எவ்வளோ பேர், மொழி இனம் எல்லாத்தையும் கடந்து அவ்வளோ பேர் வந்து கூட்ட கூட்டமாக வந்தாங்க. நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டேன். ஒரு பெரிய ஹோட்டலில் வந்துட்டு சாப்பாடு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. மலர் கொடுத்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு அவங்க வந்து ஃப்ரீயாக மலர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை பார்க்கறதுக்காக போன ஆட்டோக்காரங்க நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக வந்து கூட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலம், ஒரு மாநிலத்தில் வந்துட்டு ஹிந்தி பேசுகிறாங்க. அங்கே வந்து நம்மளுடைய விஜயகாந்த் அவர்களுடைய ஃபோட்டோவை போட்டு அதுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்திருக்காங்க. இந்த மாதிரி இந்த மொழியெல்லாம் தாண்டி நம்ம விஜயகாந்த் அவர்களை வந்துட்டு ரசித்த விஷயங்கள், அவர் அந்த அளவுக்கு வந்து நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து மெயினான விஷயம். அவர் நல்ல நடிகர், நல்ல மனிதர், நல்ல ஒரு அரசியல்வாதி. பட் என்ன பண்ணுறது, நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அந்த ஒரு குடிப்பழக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் அவரை வந்துட்டு இந்த மாதிரி ஆக்கிடுச்சு. ஸோ அவங்கள வந்துட்டு அவங்களுடைய நினைவிடத்துக்கு வந்துட்டு நம்ம Poornima ரவி அங்கே போயிருக்காங்க. அவங்களுடைய அண்ணனோட பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க அவங்களுடைய அண்ணியான்னு தெரியல. ஸோ 3 பேரும் போயிட்டு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்திட்டு அங்கேயே உக்காந்துட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து வெளியே போயிருக்காங்க. இது வந்துட்டு ஒரு நல்ல மூவ். அதாவது பணப்பெட்டியில் வந்துட்டு ஒரு நல்ல மூவ் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு நல்ல மூவ். ஏன்னா வெளியே வரும்போது நம்மளுக்கு நிறைய ஹேட்டர்ஸ் இருப்பாங்களே, என்ன பண்ண போகிறாங்க தெரியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு விஜயகாந்த் அவர்களை பார்த்துட்டாவே போச்சு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவர்களுடைய அந்த நினைவில் தான் இருக்காங்க. விஜயகாந்த் அவர்கள் நம்ம எல்லாரும் மனசுக்குள்ளே இருக்காங்க. அவங்கள வந்து Poornima பார்த்ததுனால இப்போ எனக்கு தெரிஞ்சு பாதி கலங்கங்கள் மறைஞ்சிருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. பட் அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ட்ரெயிட்டாக வெளியே வந்தவுடனே முதல் வேலையாக விஜயகாந்த் அவர்களை சந்தித்தது எனக்கு ரொம்ப ஒரு உருக்கமான ஒரு விஷயமாக தான் பார்க்குறேன். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.